ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எப்படி வேக வைக்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானாக கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 1/2 kg அளவுக்கு வள்ளிக்கிழங்கு வாங்கியிருக்கேன். அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது மேல் பகுதி கீழ் பகுதி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா மண் இருக்கும் அதில், அதனால் மேல் பகுதி கீழ்ப்பகுதி மட்டும் கட் பண்ணிட்டோன்னா அந்த மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா கூட நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணால் தான் அந்த மண் சரியாக போகும். இது வந்து ரொம்ப சத்தானது, ஹெல்த்தியானது கூட. அதனால் சிலர் பேர் வந்து இதை வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துலேயோ 2 முறையோ எடுத்துக்கும் பொழுது எந்த தவறுமே இதில் இல்லை. தாராளமாக நீங்கள் இந்த வள்ளிக்கிழங்கை சாப்பிடலாம். இப்போ இது எல்லாமே மேல் பகுதி கீழ்ப்பகுதி கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம். வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு பேன் தண்ணி ஊற்றிட்டு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா இதை போட்டுடணும். இது மெல்லிசான கிழங்கு அப்படிங்கிறதுனால ஒரு விசில் வந்தாலே போதும். கொஞ்சம் தடிமனான கிழங்காக இருந்தால் 2 விசில் வர வரைக்கும் நம்ம வந்து வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு விசில் தான் விட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். கட் பண்ணால் கட் ஆகுது. நல்லா சூடாக இருக்குது வேறு. நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இது வந்து தாராளமாக 3 பேர் வந்து சாப்பிடலாம். ஆளுக்கு 2 கிழங்கு இருந்தாலே போதும். எந்த ஒரு பொருளுமே எவ்வளோதான் சத்தாக இருந்தால் கூட அளவுக்கு மீறி நம்ம சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கணும். அவ்வளவுதான். சூப்பரான வள்ளிக்கிழங்கு எப்படி பாயில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.